சர்க்கரை நோயாளிகளுக்கான பாசிப்பருப்பு இட்லி. சர்க்கரை நோயாளிகள், வயது வந்தவர்கள் தானிய உணவுகளை அடிக்கடி எடுத்துக்கொள்வது மிகவும் உடலுக்கு நல்லது. இப்பொழுது இந்த பாசிப்பருப்பு இட்லியை எவ்வாறு தயாரிக்கலாம்? இந்த பாசிப்பருப்பு இட்லி செய்ய தேவையான பொருட்கள்: பாசிப்பருப்பு இரண்டு கப், தேங்காய் துருவல் இரண்டு டேபிள் ஸ்பூன், சமையல் சோடா ஒரு சிட்டிகை, பச்சை மிளகாய் நான்கு பொடியாக நறுக்கியது, பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூன், தயிர் ஒரு கப், கடுகு இரண்டு ஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, தண்ணீர் தேவையான அளவு. முதலில் பாசிப்பருப்பை தண்ணீர் விட்டு இரண்டு மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். பிறகு தண்ணீரை வடித்துவிட்டு மிக்சியில் சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். பின்னர் அடுப்பில் வாணலியை வைத்து எண்ணெய் ஊற்றி சூடானதும் கடுகு, பெருங்காயத்தூள், நறுக்கிய பச்சை மிளகாயை சேர்த்து தாளித்து அரைத்த பாசிப்பருப்புடன் சேர்த்து நன்றாக கலந்து கொள்ள வேண்டும். பிறகு இதனுடன் சமையல் சோடா, தயிர், தேங்காய் துருவல், சிறிதளவு உப்பு ஆகியவற்றை சேர்த்து கலந்து மாவை ஒரு மணி நேரம் புளிக்க வைக்க வேண்டும். பின்னர் இட்லி தட்டில் சிறிதளவு எண்ணெய் தடவி அதில் இட்லி மாவை ஊற்றி வேக வைத்து எடுத்தால் சத்து நிறைந்த தானிய பருப்பு பாசிப்பருப்பு இட்லி தயார். இந்த இட்லி சத்தானதும் எளிதில் ஜீரணிக்கும் தன்மையும் கொண்டது. மேலும் இது போன்ற சமையல் குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.